வர வேண்டும் முதல்வர் ஆணையிட்டது காரணமாக உடனே சாப்பிட்ட உடனே கிளம்பி தூத்துக்குடிக்கு சென்று விட்டார். அங்கே சென்ற உடனே பார்த்தா ஒரு கர்ப்பிணி தாய்மாரை நம்முடைய ஜேசிபி இயந்திரத்தின் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் நேரடியாக சென்று, அவருக்கும் உடல்நிலை கொஞ்சம் குறைவு இருக்கிறது, இருந்தாலும் அவற்றையெல்லாம் முதல்வர்கள் சொல்லிவிட்ட காரணத்தினால் உடனே இறங்கி 2 கர்ப்பிணி பெண்களை அழைத்து வந்து அவர் காப்பாற்றியிருக்கிறார். அப்படி இப்படி இரவு பகல் பாராமல் நம்முடைய முதல்வரும் அமைச்சர் பெருமக்களும் மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற திட்டங்கள் மக்கள் எல்லாம் இந்த மக்களுடன் முதல்வர் என்கின்ற திட்டம் என்பது 13 துறையை சார்ந்த அலுவலர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். பெரும்பாலும் கிராமப்புறத்தில் இருக்கின்ற வருவாய்த்துறையை தான் அதிகமான கோரிக்கை மனுக்கள் வரும். அதே போல உள்ளாட்சி நகர்ப்புறங்களிலே இந்த மனுக்கள் அதிகமாக வரும். அந்த மனுக்களை எல்லாம் பரிசீலனை செய்து நம்மளுடைய அரசு அலுவலர்கள் எல்லாம் ஏதோ கடமைக்கு செய்யாமல் முதல்வர் எப்படி இந்த மக்களுக்கு, அடித்தட்ட மக்களுக்கு, கடைக்கோடியிலே இருக்கின்ற விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் இந்த திட்டங்கள் கொண்டு சேர வேண்டும், அவர்களுக்கு பயனடைய வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட திட்டங்களை உருவாக்கி தருகிறார் என்று சொன்னால், இந்த திட்டங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அரசு அலுவலர்கள் தான் இதற்கு அவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். பல மனுக்களை பார்ப்பதே கூட சில அதிகாரிகள் இல்லை, அவற்றை இது ஆவாதுன்னு சொல்லிடுவாங்க. அது உள்ள படிக்கிறது கூட கிடையாது. ஏதோ கிராமத்திலிருந்து படிப்பறிவு இல்லாத ஒரு மக்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் உங்களிடம் வந்து கோரிக்கை மனுக்களாக அளிக்கிறார் என்றால் அதை காது கொடுத்து செவி கொடுத்து அதாவது எதுவும் தீர்க்கப்படாதது எதுவும் இல்லை. மனது வைத்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து விடலாம். அவர்களுக்கு சரியான முறையில் வழிகாட்டி, இல்லை இங்கே கொடுக்க வேண்டிய மனுவை எங்கே கொடுத்தால் இது சரியாகும் என்று ஒரு விளக்கத்தை கொடுத்தாலே அந்த மனுக்கள் எல்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி செய்யப்படும். கிராமத்திலே இருக்கின்ற கிராம நிர்வாக அலுவலர் நினைத்தாலே இவ்வளவு பிரச்சனைகள் வருவது இல்லை. அவர்கள் உடனே என்ன செய்வார்னா, நீ எங்கள் தாசில்தார்கிட்ட போ, தாசில்தார்னா ஆர்டிஓ கிட்ட போ, அப்படி இடத்தை காட்டி விடுவார்கள். இவற்றையெல்லாம் போக்க வேண்டுவதற்குத்தான் மக்களுடன் முதல்வர் என்கின்ற திட்டத்தை அறிவித்து இந்த மனுக்களை இந்த 1745 முகாம்கள் தமிழகத்திலே மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, அதுவும் கிராம நகர்ப்புற பகுதியில் இருக்கின்ற ஊராட்சிகளிலெல்லாம் மனுக்கள் பெறப்பட்டு 30 நாளுக்குள் இந்த மனுக்களுக்கு தீர்வு செய்து தர வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு எந்த விதமான இடர்பாடுக்கும் வழிவகுக்காமல் எல்லாம் கொடுக்கின்ற மனுக்களுக்கு 90% 100% மனுக்களை அவர்கள் கொடுக்கின்ற மனுக்களுக்கு நிவர்த்தி செய்து தர.
வழி விட்டு நான் மேலே போயிடுறேன்.
திருவத்திபுரம் நகராட்சியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் முதல் முகாம் 23, 24, 25, 26, 27 ஆகிய 5 வாரங்களில் தற்போது நடைபெறுள்ளது. இந்த விழாவினை தலைமையேற்றி நடத்தி தருமாறு நகரமன்ற தலைவர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கடலுடுத்த நிகழ்மடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமுன திகழ் பரத கண்டமிது தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனலும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை சிறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
தலைவர் அவர்களே, முன்னிலை வகிக்கும் திருவத்திபுரம் நகராட்சி ஆணையாளர் அவர்களே, சிறப்புரையாற்ற செய்ய சார் ஆட்சியர் அவர்களே, செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அண்ணன் ஜோதி அண்ணன் அவர்களே, காவல்துறை, பத்திரிகை நிருபர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள், அனைத்து துறை அலுவலர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நகர்மன்ற தலைவர் அவர்களை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக குத்துவிளக்கினை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் கோட்டா சார் ஆட்சியர் அவர்கள் ஏற்றி வைத்து இந்த விழாவை சிறப்பிப்பார்கள்.
ஆணையாளர் அவர்கள் மரியாதை செய்கிறார்.
அன்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்ததாக சாரை ஆட்சியர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படும். இந்த டவுன் அடுத்து செய்யாறு வட்டாட்சியர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கும். அடுத்து தமிழ்நாடு மின்சார வாரியம் டி அவர்களுக்கு சால்வை. திராவிட முன்னேற்றத்தினுடைய நகர கழகத்தினுடைய செயலாளரும் நகரமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மரியாதை. அடுத்து மாவட்ட துணைச் செயலர் அண்ணன் லோகநாதன் அவர்களுக்கு. அடுத்து கூட்டுறவு சர்க்கரை ஆலை இயக்குனர் அண்ணன் வெங்கடேஷ் பாபு. அடுத்து முன்னாள் ஒன்றிய குழு தலைவரும் ஒன்றிய கழக செயலர் அண்ணன் சங்கர் அவர்கள். இந்த காலை வேளையில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மக்களுடன் முதல்வர் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சார் ஆட்சியர் அவர்களே, சிறப்புரை வழங்கி இந்த திட்டத்தை செய்யாறு நகரில் துவக்கி வைக்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு மரியாதைக்குரிய செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர்களே மற்றும் இந்த விழாவினை சிறப்பிக்க வருகை தந்துள்ள அனைத்து அலுவலர்களே, உயர் அதிகாரிகளே மற்றும் நகரமன்ற உறுப்பினர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எப்போதெல்லாம் திராவிட மாடல் ஆட்சி வந்து கொண்டிருக்கிறதோ அப்போதெல்லாம் மக்களுடன் முதல்வர் அவர் மக்களுக்காகவே உழைத்துக் கொண்டிருக்கிறார். இன்று அவர் டெல்லியில் இருந்தாலும் கூட இருக்கின்ற என்னென்ன பிரச்சனைகள் அங்கிருந்து கான்பரன்ஸ் மூலியமாக மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று செய்து கொண்டிருப்பவர். இந்த திட்டத்தை முதல் முதலில் அறிமுகப்படுத்தி ஒவ்வொரு தனித்துறையும் மக்களுடன் சேர்ந்து செயல்படும் என்று சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருப்பவர் நமது முதலமைச்சர் அவர்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்புற நடப்பதற்கு உறுதுணையாக இருக்கின்ற நமது சட்டமன்ற உறுப்பினர் நன்றி தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கூட்டுறவு சர்க்கரை ஆலை இயக்குனர் திருவாளர் வெங்கடேஷ் பாபு அவர்கள் சிறப்புரை.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விழா பேருரை ஆற்ற இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் மாண்புமிகு ஜோதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கின்ற சார் ஆட்சியர் அவர்களே, நகரமன்ற தலைவர் அவர்களே, ஆணையர் அவர்களே, அரசு அலுவலர்களே, அத்தனை பேருக்கும் என பணிவான வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மக்களின் முதல்வர் இந்த நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. மிக சிறப்பாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்கின்ற ஆட்சியாகத்தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒவ்வொரு இல்லத்திற்கும் சென்று மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் எனது நன்றியை வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நகரமன்ற உறுப்பினரும் நகர கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளருமான மரியாதைக்குரிய விஸ்வநாதன் அவர்கள்.
அன்பார்ந்த இன்று இனிய காலை வேளையில் நம்முடைய திருவத்திபுரம் நகராட்சி சார்பாக 23 முதல் 27 வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதி மக்களுக்காக இன்றைக்கு மக்களுடன் முதல்வர் என்கிற சிறப்பான ஒரு திட்டத்தை துவக்கி வைத்து இங்கு எனக்கு பின்னால் விழா பேருரை ஆற்றவிருக்கின்ற மாண்புமிகு செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஓ ஜோதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் புதியதாக இப்பொழுது பொறுப்பேற்றிருக்கின்ற நம்முடைய செய்யாறு சார் ஆட்சியர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பல்லவி வர்மா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை நல்கி எங்கிருக்கின்ற திருவத்திபுரம் நகராட்சியினுடைய நகரமன்ற தலைவர் மோகனவேல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற துணை செயலாளர் மதிப்புக்குரிய லோகநாதன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினராக எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற அமைச்சர் முதல் முதலமைச்சர் முதல் எல்லாருமே நேரடியாக சென்று கஷ்டப்பட்ட மக்களை எல்லாம் காப்பாற்றி அவர்களுக்கு நிவாரணம் கிட்டத்தட்ட 6000 ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வழங்கியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், 2 நாட்களுக்கு முன்பே தூத்துக்குடியிலே பெய்த மழை, அந்த மழையினால் வரலாறு காணாத மழை. இதுவரையில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே 53 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை இல்லை. அந்த அளவுக்கு பெய்து மக்களுக்கு பல விதத்திலும் தொல்லைகள் கொடுத்தது அந்த வெள்ளம். அந்த வெள்ளத்திலிருந்து மக்களை எப்படியாவது மீட்க வேண்டும் என்று எல்லாருமே போராடி கொண்டிருக்கின்றார்கள். அங்கு இருக்கின்ற எம்பி ஆகட்டும், கனிமொழி ஆகட்டும், மற்றும் நம்முடைய இளைஞரணியை சார்ந்த மந்திரியாக இருக்கின்ற நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சரி, நம்முடைய மாவட்டத்தினுடைய மந்திரியாக இருக்கின்ற மதிப்புக்கும் மாண்புமிகு ஏவாவேல் அவர்களும் சரி, எல்லோருமே அங்கேயே இருந்து மக்களை எப்படியாவது அங்கிருந்து காப்பாற்றி அந்த வெள்ளத்தை இருந்து மீட்டு எடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு மிக வேகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு இன்னொரு உதாரணம் கூட நாம் சொல்லலாம். ஏனென்று சொன்னால், இந்த வெள்ள நிவாரணத்தை பார்த்துவிட்டு நேரடியாக உடனே நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்று நேற்று இரவு பிரதமரை சந்தித்துவிட்டு, இது போன்று வெள்ள நிவாரணத்தில் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வெள்ள நிவாரண நிதி அதிகமாக எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துவிட்டு உடனே அங்கிருந்து புறப்பட்டு மதுரைக்கு வந்திருக்கின்றார்.
செய்யாறு நகரில் மக்களுடன் முதல்வர் என்கின்ற திட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சகோதரர் ஆ. மோகன்வேல் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நகர ஆணையாளர் KP Kumaran அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற சார் ஆட்சியர் பல்லவி வர்மா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற வட்டாட்சியர் முரளி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற 13 துறையை சார்ந்த அலுவலர்களே, இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய உறுதுணையாக இருக்கின்ற நகரமன்றத்தினுடைய பல்வேறு அலுவலர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் விஸ்வநாதன் அவர்களே, செய்யாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலையினுடைய இயக்குநர்கள் அண்ணன் லோகநாதன் அவர்களே, வெங்கடேஷ் பாபு அவர்களே, நான் சார்ந்த இயக்கத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சங்கர் அவர்களே, தினகர் அவர்களே, ஞானவேல் அவர்களே, நகரமன்ற துணைத் தலைவர் சகோதரி பேபி ராணி பாபு அவர்களே, நகரமன்ற உறுப்பினர்கள் பாத்திபா மஸ்தான் அவர்களே, ஆசிரியர் ரமேஷ் அவர்களே, கார்த்திகேயன் அவர்களே, கங்காதரன் அவர்களே, செந்தில் அவர்களே, விஜயலட்சுமி சேகர் அவர்களே, ராஜகோபால் அவர்களே, மணிவண்ணன் அவர்களே, ராஜலட்சுமி அண்ணாதுரை அவர்களே, நாம் சார்ந்த இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் சகோதரி ராணி அவர்களே, சுந்தரேசன் அவர்களே, பார்த்திபன் அவர்களே, செந்தில் அவர்களே, கருணாநிதி அவர்களே, லோகநாதன் அவர்களே, துரை அவர்களே, குணாலன் அவர்களே, அவைத்தலைவர் பெருமாள் அவர்களே, இளைஞரணி தம்பி துரை அவர்களே, சதீஷ் அவர்களே, ஏகாம்பரம் அவர்களே, ரகுபதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறையை சார்ந்த அன்பர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதல்வர் அவர்கள் பல்வேறு திட்டங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு திட்டம் அறிவித்திருந்தாலும் கூட அவர் மக்களுடன் முதல்வர், மக்களுக்கு என்றைக்கும் இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு முதல்வர். அவர் ஓய்வு என்பதே நாம் அவர் பெறாத ஒரு முதல்வராக இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு கூட மதுரை கோர்ட்டு கூட நீதிமன்றம் கூட ஒரு முதல்வர் எந்த அளவுக்கு உழைக்க வேண்டுமோ அதை விட அதிகமாக முதல்வர் உழைத்து கொண்டிருக்கிறார். அவரை பாராட்டாவிட்டாலும் கூட அவரை விமர்சனம் செய்ய வேண்டாம் என்று நீதிமன்றமே அவரை இன்றைக்கு பாராட்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட முதல்வர் அவர் ஒரு வாரத்துக்கு முன்பாக சென்னையிலே பெரும் மழை, அது பேரிடர் பூகம்பமாக இருக்கட்டும், பெரும் மழையாக அதி தீவிர மழையாக இருந்தாலும் கூட பெருமழையெல்லாம் இன்றைக்கு ஒவ்வொரு பகுதிக்கு ஒவ்வொரு அமைச்சரை நியமித்து, அதிலும் நம்மளுடைய பொதுப்பணித்துறை, நமது மாவட்டத்தை சார்ந்த பொதுப்பணித்துறை அண்ணன் அமைச்சர் அவர்களை ஒரு பகுதிக்கு பொறுப்பு கொடுத்து நாங்களெல்லாம் கூட அந்த பணியிலே ஈடுபடுத்தி கொண்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செய்யார் சிவா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.